வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். UZHAVAN REAL ESTATE video பார்க்கும் அனைவருக்கும் இனிய வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க இருக்கிற இடம் எத்தனை ஏக்கர் பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் 80 சென்ட்டு சார். ஆமாங்க சார். தார் ரோடு பாயிண்ட்டு கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 350 அடியிலேருந்து இருக்குது சார். ரைட்டுங்களா? Pure red soil. ஆமாங்க சார். இதில் வந்து ஃபார்ம் ஹவுஸ், அதாவது நீங்கள் எல்லா கன்றும் வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? அதாவது மகாகனி, தேக்கு, தேக்கு, அந்த மாதிரி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த சைட்டு வந்து ரொம்ப ஒரு சூப்பராக இருக்கும் சார். பாருங்கள். ஆனால் ரெட் சாயில் இல்லைங்களா, தண்ணி வளம் கொஞ்சம் கம்மியாக தான் சார் இருக்கும். ரொம்ப கம்மியாக இருக்குன்றதை விட ரொம்ப கம்மியாக இருக்கும். பட் ஆனால் தண்ணி சாயில் வந்து பார்க்கும்போது நமக்கு ரெட் சாயிலில் வந்து தண்ணி வளம் ரொம்ப கம்மியாக தான் சார் இருக்கும். ஒரு சில இடங்களெல்லாம் பார்த்தா அது நல்லா சூப்பராக இருக்கும். பட் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் தண்ணி வளம் கம்மியாக தான் சார் இருக்கும். ரைட்டுங்களா? தார் ரோடு பாயிண்ட்டு கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 400 அடி இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 26,000 ரூபாய் இறுதி விலையாக சொல்கிறாங்க சார். Final rate. ஆமாங்க சார். நெகோசியபிள் எதுவும் இருக்காது. இறுதி விலை வந்து 26,000 ரூபாய். சென்ட்டு வந்து ஒரு சென்ட்டின் விலை 26,000 ரூபாய் சார். ஆமாங்க சார். இந்த சைட்டு பிடிச்சிருந்துன்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போயிட்டு சைட்டு காட்டுறேன். மேலும் தொடர்ந்து என்னோடய சேனலை வந்து பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து வந்து லோ பட்ஜெட்லேயும் வந்து போட்டுட்ருக்கோம். மீடியமாக இருக்கிற பட்ஜெட்லேயும் வந்து நம்ம போட்டுட்ருக்கோம் சார். ரைட்டுங்களா? பாருங்கள், நம்ம பார்க்குறது ஃபுல்லாகவே வந்து சைட்டு தான். ரைட்டுங்களா? கரெக்டாக இதுக்கு இந்த சைட் எங்கேருந்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்தவாசியிலேருந்து கரெக்டாக ஒரு 17 கிலோமீட்டர் 18 கிலோமீட்டர் கிட்ட இந்த சைட்டு வந்து இருக்குது சார். ஆமாங்க சார். பாருங்கள், சாயில் எப்படி இருக்குன்னு. பியூர் ரெட் சாயில் சார். ஒரு சர்வீஸு கிட்டத்தட்ட தார் ரோடு பாயிண்ட் வந்து நமக்கு 400 அடியில் வந்து சைட்டு வந்து இருக்குது. ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்தனா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போயிட்டு சைட்டை காட்டுறேன் சார். ஓகேவா? பாருங்கள், சாயில் பாரு எப்படி இருக்குன்ட்டு. ஓட்டினோம்னா சூப்பரான ஒரு pure red soil sir. Okay, நன்றி, வணக்கம்.